வணக்கம், டாக்டர் மஞ்சுளா சிமியோன். இப்போ தான் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்தேன். பசங்க பசியாக இருக்காங்க. அதனால் குவிக்காக ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணணும். டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பண்ணணும், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. அதனால இன்றைக்கி வந்து ஒரு டிஷ் பண்ண போகிறோம். இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கசமுசா பலகாரம். எங்கள் வீட்டில் இதை அடிக்கடி அம்மா எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் எல்லாருக்குமே favourite. ஸோ அது பண்ணுறப்ப வித்தியாசமான ஷேப்ஸில் வர்றதுனால எங்கள் அப்பா சொன்னாங்க கசமுசான்னு வருது அப்படின்னு. அதுக்கு பேரே கசமுசா பலகாரம் அப்படின்னு ஆயிடுச்சு. எங்களை எல்லாருக்கும் favourite, எங்கள் பிள்ளைங்களுக்குமே ரொம்ப ரொம்ப இஷ்டம் இது. அதனால இன்றைக்கி அதை fifteen minutes, maximum fifteen மினிட்ஸில் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஃபியூ இன்க்ரீடியன்ட்ஸ் தான் வேணும். என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்துடலாமா? plainflour எடுத்திருக்கேன் நான், சுகர், சால்ட், ஒரே ஒரு எக்கு, ஏலக்காய் நுணுக்குனது கொஞ்சம், இது எள், வெள்ளை எள்ளோ கருப்பு எள்ளோ எடுத்துக்கலாம், ஒரு கால் கப் பால் ஆறுனது, இவ்வளோதான். இது போக sunfloweroil ஆர் கடலை எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷை கோதுமை மாவில் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. என்கிட்ட ஆன்சர் கிடையாது, ஏன்னா நான் கோதுமை மாவில் ட்ரை பண்ணதில்லை. இப்போ நம்ம ஊரில் maida வை குறித்து நிறைய அவேர்னஸ் வீடியோஸ், அது சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மூணு நேரமும்
காலையில் ஒரு பிரெட் டோஸ்ட்டு, மதியானம் பொகெட் அந்த மாதிரி, இல்லை ஒரு சாண்ட்விட்சு, ஈவினிங் வந்தால் பாஸ்டா, இது போக பீட்சா, பர்கர், இது எல்லாமே பிளைன் ஃப்ளாரில் பண்ணது. சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா கேக்கு, க்ரொசான், டோனட், இது எல்லாமே பிளைன் ஃப்ளாரில் பண்ணது தான்.
ஸோ இவங்க யாருமே அதை பற்றி அலட்டிக்கிற மாதிரியே தெரியலை இங்கே யூகேல இருக்கட்டும், அமெரிக்கால இருக்கட்டும். ஸோ அதுதான் என்ன டிஃப்ரென்ஸ், பிளைன் ஃப்ளாருக்கும் maida வுக்கும் என்ன வித்தியாசம்? maida வந்து நம்ம ஊரில் கிடைக்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கேக், பரோட்டா இதெல்லாமே அதில் செய்வோம், நான் எல்லாமே. ஸோ maida வும் பிளெயின் ஃப்ளாரும் கிட்டத்தட்ட ஒன்று தான். refimed வீட் வந்து கோதுமை மாவு, ஆட்டா, அது வந்து அதில் இருக்க தோல் எல்லாம் சேர்ந்து அரைச்சி நமக்கு கிடைக்கிறது கோதுமை மாவு. அதனால தான் அதோட கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருக்குது. அதை கொஞ்சமாக பாலிஷ் பண்ணி அப்படியே கொடுக்கறது தான் plainflour. இங்கே இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே maida வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. இந்த plainflour வந்து கொஞ்சமாக பாலிஷ் பண்ணது, அதில் இருக்க கம்ப்ளீட் ஃபைபரை ரிமூவ் பண்ணலை. இதே இது maida என்னன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஃபைபர் எல்லாத்தையும் நீக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் ஒரு bleaching ஏஜென்ட் ஆட் பண்ணி அதை ஒயிட்டாக ரிஃபைன் பண்ணுறாங்க. இன்னுமே அது வந்து பார்வைக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை இது பண்ணுறாங்க. ஸோ என்னென்னா அதில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபைபர் கண்டென்ட் கிடையாது. இன்னொன்று க்ளூட்டன் கம்மியாக இருக்கும். க்ளூட்டன் வந்து பேசிக்கலி ஒரு ப்ரோட்டீன். க்ளூட்டன் சென்சிட்டிவாக இருக்கிறவங்களுக்கு அது சேராது. பட் மற்றபடி நமக்கு வந்து அது ஒரு ப்ரோட்டீன் சோர்ஸ். ஆனால் இந்த maida வில் வந்து இந்த க்ளூட்டன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ ஃபைபர் கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிளைன் ஃப்ளாரில் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கு four to five grams of fibre இருக்கும் இங்கே கிடைக்கிற பிளைன் ஃப்ளாரில். அதே இது நம்ம maida வில் பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ கிராம்ஸ் தான் ஃபைபர் கண்டென்ட் இருக்கும். ஸோ ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப கம்மி. ப்ளஸ் இந்த bleaching க்கு யூஸ் பண்ணுற கெமிக்கல்ஸ்னால வர்ற சைடு எஃபெக்ட்ஸ் பற்றியும் நிறைய பேர் அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ரொம்ப காமனாக யூஸ் பண்ணுற bleaching ஏஜென்ட் பேர் பென்சாயில் பெராக்சைடு.
இது கோதுமை மாவு. இதில் ஃபைபர் கண்டென்ட் ஃபுல்லாக இருக்கிறதுனால கொஞ்சம் டார்க் ஷேடில் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா plainflour. இதில் பாதிக்கு மேலே எடுத்துட்டாங்க ஃபைபர், அதனால அதை விட கொஞ்சம் லைட் கலராக இருக்குது. அதுக்கடுத்து நம்மளோட maida மாவு பார்த்திங்கன்னா சூப்பர் பிரைட் ஒயிட்டாக இருக்குது, ஏன்னா அதில் ஃபைபரே கிடையாததுனால. நார்ச்சத்து அல்லது ஃபைபர் நம்ம குடல் கேன்சர் வருவதற்கான வாய்ப்பை குறைக்குது. ஆனால் நார்ச்சத்தே இல்லாத பொருட்களை நம்ம அதிகமாக உட்கொள்ளும் பொழுது இந்த பெனிஃபிட்டை நம்ம இழக்கிறோம். அதோட இந்த bleaching ஏஜென்ட்ஸ்னால உடலில் இன்ஃப்ளமேஷன் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால இதை குறைவாக எடுத்துக்கொள்வது நல்லது.
ஸோ இப்போ நம்ம plainflour use பண்ணி இந்த டிஷ் பண்ண போகிறோம். இதில் நம்ம சோடா உப்பு, பேக்கிங் பவுடர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஸோ இது நல்லா ஃப்ளஃபியாக வரணும்னா எக்கை ஒரு ஒன் மினிட் நல்லா பீட் பண்ணிக்கலாம். நீங்கள் பிளெண்டர் யூஸ் பண்ணி அதெல்லாம் பெரிய வேலை, இது ரொம்ப சிம்பிள் டிஷ்ங்கிறதுனால எக்கை நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம கால் கப் சுகர் சேர்த்துக்கிறோம். ஒரு கால் டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கிறோம். அம்மா சொல்லுவாங்க எப்போவுமே எந்த ஒரு ஸ்வீட்டுக்குமே நம்ம கொஞ்சம் சால்ட் போட்டால் தான் அந்த ஃப்ளேவர் என்ஹான்ஸ்டாக இருக்கும், ப்ளஸ் ஸ்வீட்னஸையும் தூக்கி காட்டும். ஸோ சால்ட் அண்ட் சுகர் போட்டு நல்லா கரையிற மாதிரி அடிச்சுக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி நுணுக்குனது. இது நீங்கள் சின்னமன் போட்டும் பண்ணலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நாங்கள் இங்கே வந்தப்புறம் தான் கண்டுபிடிச்சோம், ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாரும் பஃப் பஃப் அப்படின்னு ஒரு டிஷ் பண்ணுறாங்க. அதுவும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான், ஆனால் அவங்க ஈஸ்ட் போட்டு பண்ணுறாங்க. இப்போ இதில் வச்சிருக்க பாலில் பாதியை ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு விஸ்க் எடுத்துக்கிறேன். முக்கால் கப்பு மாவு வேணும் நமக்கு. இதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கலாம். கிளறிட்டு இருக்கப்பயே இந்த எள்ளையும் சேர்த்துக்கிறேன் நான்.
இப்போ இதை டேஸ்ட் பார்த்துக்கிறேன் நான். ம் எல்லாமே சரியாக இருக்குது. இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. பேர் வந்து நாங்கள் கஸ்டமைஸ் பண்ண மாதிரி இன்க்ரீடியன்ஸும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் போடணுன்னா போட்டுக்கலாம், வாழைப்பழம் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், சின்னமன் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நம்ம சேர்த்து பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எண்ணெய் இங்கே சூடாயிருச்சு. இப்படி ஷேப்லெஸ்ஸாக வருது இல்லையா, அதனால தான் இதுக்கு பேர் கசமுசா பலகாரம். கிராப் மாதிரி இருக்கா, கிராபு, ஸ்கார்பியன் எல்லாம் வரும். நீங்கள் யாராவது இது கோதுமையில் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க, நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கிங் ரைசிங் ஏஜென்ட்ஸ் எதுவுமே போடலை. ஆனால் அந்த எக்கை நல்லா பீட் பண்ணதுனால இது எவ்வளோ ஃப்ளஃபியாக வருதுன்னு பாருங்கள். அடுப்பை நான் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கேன், ஏன்னா உள்ளே வேகணும் இல்லையா. ஸோ நம்ம டக்குன்னு ப்ரௌன் ஆகி உள்ளே வேகாமல் இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்து இருந்ததுன்னா எண்ணெய் குடிக்காது. பட் இதை விட தண்ணியாக இருந்ததுன்னா எண்ணெய் குடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. So everything has its own shape. Oh okay, இதை எடுத்துடலாம். அந்த குட்டி குட்டியாக வருது இல்லையா கடைசியாக எடு, அது வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும், crispy யாக. அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம்.
ஆ,
ஏன் என்னது இது, எப்படி இருக்கு பார்க்க?
கசமுச பலகாரமா?
ஆமாம்,
ஏய் ப்ளீஸ்.
கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் எல்லாமே பண்ணி முடிச்சு ஜெரமி சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டான். ஸோ ரொம்ப குவிக் அண்ட் easysnack. இதில் ஹெல்தி வேரியேஷன்ஸ் நம்ம ட்ரை பண்ணலாம். பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். சும்மா எப்படி கும்முன்னு இருக்குன்னு பாருங்கள். வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு ஷேப்பாங்க முக்கியம், டேஸ்ட் தானே முக்கியம். ம் க்ரன்ச்சி, அளவான இனிப்பு, ரொம்ப ஸ்வீட்டாக அப்படி இல்லை, டேஸ்ட்டாக இருக்குது. சில சமயம் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துப்பேன், அப்படின்னா இன்னும் கொஞ்சம் crispy யாக வரும். ஸோ இப்போ இந்த அவசரமான ஸ்நாக்ஸுக்கு இது சூப்பரான ஸ்நாக்ஸு. நீங்களும் இதே மாதிரி பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுங்க. உங்கள் மருத்துவரின் மண்மணக்கும் மனமயக்கும் சமையல்.